I didn't know sir தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து ஆ- என்ன படம் என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்பயே அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க அப்படியே மாற்றி மாற்றி இதே தான் பேசிட்டு இருக்கோம் அப்பையிலேருந்து. So thank you so much for being part of this. என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில் தான் வாங்கினேன். And my second movie, he was my co-star, and I'm so happy that you're here today for this event, sir. எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you sir, thank you, thank you so much to everybody. I really hope you enjoy this movie. எங்கள் அம்மா and my best friend, my brother, everybody here today. Thank you guys so much. Love you guys. Thank you.
Hi, நல்லா இருக்கேன். ஒரு நிமிஷம், எப்படி விடுவோம்?
அப்படியே விட்டுற மாட்டோம்ல உங்களை, ரெண்டு மூணு கேள்வி.
பாருங்க, நல்லா போயிட்டு இருக்கு, அப்படியே விட்டுருவோம்.
ஆஹா. இல்ல, ஆக்சுவலா நீங்க வந்து யுவன் சாரோட மியூசிக்ல பாட்டை பாடிருக்கீங்க விருமன் படத்துல. அதே மாதிரி யுவன் சாரோட பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச யுவன் சார் பாடல் எது?
ஆக்சுவலி விருமன் படம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் அவருடைய கான்சர்ட் போயிருந்தோம். அங்கேயே நான் அந்த பாட்டு நான் அவர் கூட பாடினேன். சாங் லூசு பெண்ணேன்ற பாட்டு நம்ம ஸ்டேஜ்லேயே பாடினோம். That's one song I think எப்பவுமே வைப் பண்ணுற சாங்காக இருந்தது அது. அப்புறம் இந்த எவன்டி உன்னை பெத்தான் இந்த மாதிரி. அப்புறம் லவ் சாங்ஸ் ஆப்வியஸ்லி பிடிக்கும், ஆனால் டக்குன்னு போட்டு வைப் ஆகிற மாதிரி அந்த பாட்டை ரொம்ப.
இல்ல
இதை பாருங்க, நான் டீசெண்டாக எவ்வளோ குவைட்டாக பேசிட்டு போகிறேன்.
இல்ல இல்லைங்க, இதுதாங்க ரீசெண்டா நல்லா இருக்கு, சூப்பரா. ஆக்சுவலா என்னன்னாங்க, யுவன் சார் பாடல்னாலே அதுக்கு பின்னாடி அவ்வளவு மெமரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து போகாதே பாட்டு கேட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வரும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் லவ் பண்ணி ஊர் விட்டு போச்சு. அப்ப நான் போகாதே போகாதேன்னு பாட்டு பாடினேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் யுவன் சாரோட பாடலுக்கு வந்து அவ்வளவு மெமரிஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்டா உங்களுக்கு மெமரிஸ் வரும்னா என்ன பாட்டு?
ஒரு சாங் அண்ட் அதோட அசோசியேட்டா இருக்க ஒரு memory.
Memory.
Oh God. I feel Yuvan sir has like a go-to song in every situation in your life. So இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங்காக கேட்குறீங்க, ஆனால் ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு ஹாப்பி வைப்பாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், I think for everything you've given us killer tracks, so thank you for that. என்னை ஸ்பாட்டில் போடாதீங்க என்ன.
இல்ல இல்லைங்க, கண்டிப்பாங்க நானே சொல்றேங்க, சில பேர் வந்து லவ் பண்றாங்கன்னா அவங்களே லவ் ஃபெயிலியர் நினைக்கிறது யுவன் சார் பாட்டை கேட்டாதான் அப்பதான் அந்த லவ் ஃபெயிலியர் வைப் அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. ஆமாம், நான் இந்த பாயிண்ட்டை சொல் ஆமாம், இந்த பாயிண்ட் நான் சொல்லே ஆகணும் சார்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வைப் இருக்கும்.
உங்கள் பாட்டில் கேட்கும் போது லவ் பண்ணலனா கூட லவ் ஃபீலிங் வந்துடும், லவ் ஃபெயிலியரே ஆயிருக்காது, அப்பயும் அழுகழுகையா வரும். Why sir?
Sir எனக்கும் அந்த வியாதி இருக்கு சார். ஒய் சார், நான் எனக்கும் அந்த பாட்டை கேட்டா லவ் வருது, அந்த பொண்ணு வேற ஒருத்தமே லவ் வருது சார். இதுதான் சார் பெரிய பிரச்சனையாவே இருக்கு. What is the solution to resolve it?
இல்லை, நீங்கள் அந்த பாட்டை பாடியிருப்பீங்க, அதனால தான்.
இல்ல, நான் பாடுறது கேட்கறது மட்டும்தான்.
ஆக்சுவலாங்க பொங்கலுக்கு எப்பயுமே வந்து குடும்ப படம் வரும். ஆனால் இந்த பொங்கலுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா படமும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பாவுடைய கேம் சேஞ்சர் வருது, ஸோ உங்களுடைய நேசிப்பாயா வருது.
நினைச்சேன் என்னடா கேட்கல அப்படின்னு. என்ட்ராகும் போது கூட ரெண்டு மூணு பேர் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, என்ன இந்த தர சங்கர் சார் வர்சஸ் அதிதி சங்கரா. வர்சஸ்லாம் கிடையாதுங்க, just more content for the audience on Pongal. So hope you enjoy. Also one more thing, it's good to be back in my school. So நான் இதே மேடையில் ஆனுவல் டேக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் and it's so nice to be back here to celebrate my audio launch. So thanks for whoever picked this venue, guys. Good job.
இப்போ கூட இது ஆனுவல் டே மாதிரி தான் இருக்கு. சரத் சார் ஹெட்மாஸ்டர் மாதிரி உட்காந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
என்ன?
Thank you so much Aditi, thank you so much.
Thank you, thank you all so much. Thank you.
Thank you, thank you so much ma'am. நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். பாலா, பாலா, அடுத்து யார் பாலா கூப்பிடலாம்?
அடுத்து இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இவரை பற்றி சொல்லணும்னா, சில பேர் வந்து படத்தில் டைலாக் என்ன பேசுவாங்க நம்ம வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஆனால் இவர் மட்டும்தான் பட ப்ரமோஷனில் என்ன டைலாக் பேச போறாரு, என்ன விஷயங்கள் பேச போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய லைஃப் லெசன்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு விடுவார். அது அப்படியே நமக்கு ஜாலியாக இருக்கும். ஒரு எப்படி சொல்றது, எனக்கு தெரிஞ்சு இவரால தான் எனக்கு ஒன்றரை